News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், கடந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் பார்த்தீங்கன்னா Armstrong அவர்களை படுகொலை பண்ணியிருந்தாங்க. அந்த கேஸ் வந்து சில நாட்களுக்கு முன்னாடி சிபிஐக்கு மாற்றிருந்தாங்க. அதை தொடர்ந்து வந்து இப்போ குற்றப்பத்திரிகை வந்து ரத்து பண்ணியிருக்காரு ஜட்ஜ் வேல்முருகன் அவர்கள். ஸோ இந்த வழக்கு வந்து இப்போ அடுத்தது எந்த நிலைக்கு மாறும்? இப்போ இந்த ரத்து பண்ணதுனால எந்த எந்த அளவுக்கு பாதிப்புகள் சார் ஏற்படும்?
இல்லை, இப்போ வந்து ஒரு பிரபலமான மர்டர் கேஸ் வந்து விசாரணையில் வந்து பல புது தகவல்கள் வந்து கிடைக்கும். இப்போது நெல்லையில் கவின் மர்டர் கேஸ் வந்து இப்போது வந்து முதல்ல அவங்க அப்பா அம்மாவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அந்த பொண்ணே, கவினோட லவரே வந்து வீடியோலாம் போட்டுட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போது விசாரணையில் வந்து அவங்க அப்பாவுக்கு இந்த மர்டர் தெரியும். அவங்க அப்பாவே நம்பர் பிளேட் இல்லாத ஒரு பைக் வாங்கி கொடுத்தாரு. அது இல்லாமல் அவங்க பெற்றோரே போய் அந்த சம்பவம் நடந்த இடத்த ஏற்கனவே போய் பார்த்துட்டு வந்தாங்க. ரெண்டு பேரும் வந்து போலீஸில் எஸ்ஐ, பையன்தான் மர்டர் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி ஒரு புது தகவல் வந்து வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்திச்சு. எல்லாருமே அந்த பொண்ணு வெளியிட்ட வீடியோ வந்து பெருசாக நம்பிக்கிட்டு இருந்தோம். எதுவும் பிரச்சனை இல்லை, ஏதோ பையன்தான் சுர்ஜித்து ஏதோ வேகத்தில் வந்து செஞ்சிட்டான் அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இதில் வந்து முழுக்க முழுக்க இது திட்டமிட்ட மர்டர் அப்படின்ற மாதிரி இருந்தது. இப்போ Armstrong படுகொலையிலையும், Armstrong படுகொலை வந்து ஒரு பெரிய அளவுக்கு தமிழகத்தோட மனசாட்சியை உருக்கிச்சு. அதில் மொத்தம் ஒரு முப்பது அக்யூஸ்டு கைது பண்ணி அவங்க மேலே கூண்டாஸ்லாம் போட்டாங்க. முப்பது அக்யூஸ்டில் பார்த்தீங்கன்னா ஏ ஒன் வந்து நாகேந்திரன், ஏ டூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பவம் செந்தில், ஏ த்ரீ பார்த்தீங்கன்னா அஸ்வத்தாமன், நாகேந்திரனுடைய பையன், ரைட்டுங்களா. அப்புறம் பொன்னை பாலு, அருள், ராமு அலைஸ் வினோத்து, ஹரிஹரன், மலர்கொடி, பிரவீன் அலைஸ் ஹரி ஹரிஹரன், அப்புறம் சதீஷ் திருநின்றவூர். இது மாதிரி ஒரு முப்பது பேரை வந்து குற்றவாளின்னாங்க. ஜூலை அஞ்சு சம்பவம் நடந்த உடனே பதினோரு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதில் வந்து எட்டு பேர் வந்து சரண்டர் ஆகுறாங்க. ஆற்காடு சுரேஷ் அப்படின்ற ஒருத்தருடைய கொலை, அந்த கொலைக்கு பழி வாங்கிறதுக்காக தான் வந்து Armstrong வந்து படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலை செய்யப்பட்டது வந்து ரொம்ப நாளாக பிளான் பண்ணி அவரை வந்து படுகொலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இந்த கொலையில் ஒரு முக்கிய குற்றவாளி வந்து பொன்னை பாலு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து ஆற்காடு சுரேஷோட சொ சொந்த தம்பி.
அதனால் இந்த ஆற்காடு சுரேஷோடைய மர்டர் தான் இதுக்கான காரணம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போவுமே இவங்க மேலே குற்றப்பத்திரிகையெல்லாம் ஒரு ஐயாயிரம் பக்கம், இவங்க எங்கே போனாங்க வந்தாங்க, எங்கே நாட்டு வெடிகுண்டு வாங்கினாங்க எல்லாம் போட்டாங்க. திருவேங்கடம் அப்படின்ற ஒரு ஒருத்தரை வந்து இதில் என்கவுண்டர் பண்ணாங்க. இன்னொரு ரவுடியும் என்கவுண்டர் இதில் பண்ணாங்க. அப்படிலாம் நிறைய சம்பவங்கள் இதில் வந்து நடந்தது. இந்த சம்பவங்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு பெரிய விமர்சனமும் இதில் வந்துக்கிட்டே இருந்தது. ஸோ இப்போது ஜட்ஜி என்ன பண்ணார், அது எல்லாத்தையும் வச்சுட்டு அவர் வந்து அந்த கேஸை வந்து சிபிஐக்கு விசாரணைக்கு அனுப்பிச்சாலும் ப அனுப்பிச்சதோடு நின்னா பரவாயில்ல, அவர் வந்து அந்த சார்ஜ் ஷீட்டை ரத்து பண்ணிட்டு, சார்ஜ் ஷீட்டை ரத்து பண்ணால் என்ன ஆகும்னா, சார்ஜ் ஷீட் போட்டுட்டாங்கன்னா அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அந்த குற்றவாளிகள் வந்து பெயிலில் வர முடியாது. இப்போ சார்ஜ் ஷீட்டை ரத்து பண்ணிங்கன்னா அந்த குற்றவாளிகள் எல்லாருமே பெயிலில் வருவாங்க. இப்போ இவங்க ஒரு முப்பது பேர் இவங்க வந்து பெயிலில் வராங்க அப்படின்னா, இப்போ போய் ஒரு நாலஞ்சு பேர் பெயில் அப்ளை பண்ணிட்டாங்க. இந்த முப்பது பேர் பெயிலில் வராங்க அப்படின்னா இது ஒரு பெரிய மர்டர் கேஸ். இதில் சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே பெரிய பெரிய அக்யூஸ்டு. இதில் வந்து நாகேந்திரன் நாகேந்திரனும் அஸ்வத்தாமனும் தான் சிறையில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாக்கி எல்லாருமே வந்து வெளில வந்துட்டாங்கன்னா மோட்டிவ் வந்து Armstrong குரூப் இருக்குது, கொல்லப்பட்ட Armstrong க்கு ஆட்கள் இருக்காங்க. அவங்க வந்து இவங்களை விட மாட்டாங்க. இவங்கள வந்து மர்டர் பண்ண அவங்க ட்ரை பண்ணுவாங்க. இவங்களும் சும்மா இருக்க மாட்டாங்க. நாங்கள் Armstrong கே கொன்னவனுங்க அப்படின்னு இவங்க மிரட்ட ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி இது ஒரு பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக உருவெடுக்கும்னு தெரியுதுமா. இதில்
சார், இப்போ அவங்களையும் வெளியிட்டாங்க, வெளி வெளியே விட்டுட்டாங்க. இப்போ இவங்களும் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளானா இது வந்து ஒரு பிரச்சனை பிரச்சனை மேல பிரச்சனை தானே சார் வரும். ஸோ இப்போ வெளியிடுறதுக்கான காரணம் என்னவா சார் இருக்கு?
சார்ஜ் ஷீட்டு ஒரு கொலை வழக்கில் வந்து சார்ஜ் ஷீட்டு போட்டாங்கன்னா, நீங்கள் ஜெயிலில் இருக்கீங்க, உங்கள் மேலே ஒரு கொலை வழக்கு இருக்குது, அதில் வந்து சார்ஜ் ஷீட் போட்டாங்கன்னா அந்த ட்ரையல் முடிஞ்ச அப்புறம் தான் நீங்கள் வெளியில் வர முடியும். இதில் வந்து சார்ஜ் ஷீட் போட்டதுனால அந்த மாதிரி கண்டிஷனில் தான் இருந்தது. சென்னை நகர போலீஸோட விசாரணையில் வந்து சார்ஜ் ஷீட் போட்டதுனால இவங்க வந்து ட்ரையல் முடிஞ்சு தீர்ப்பு வந்த அப்புறம் தான் வெளியில் வர முடியும். தீர்ப்பில் வந்து இவங்களுக்கு விடுதலைன்னு வந்தால் தான் வெளில வர முடியும். இவங்களுக்கு தண்டனை அப்படின்னு வந்தோன்னா இவங்க அப்படியே ஜெயிலில் கன்டினியூ பண்ண வேண்டியதுதான். அப்போது வந்து இது எல்லாருமே ஒரு பெரிய அளவுக்கான ரவுடிகள். இதில் இல்லை சம்பவம் செந்திலையும் இன்னொரு வக்கீலையும் தான் பிடிக்கல.
அவங்க தான் எங்கே இருக்கிறாங்கன்றது தெரியலையே தவிர பாக்கி எல்லாரையும் பிடிச்சிட்டாங்க. சம்பவம் செந்தில் வந்து ஏதோ ஃபாரினில் இருக்கிறதா தகவல், சவுதி அந்த ஏரியாவில் இருக்க மாதிரி ஒரு தகவல். அதனால் பிடிக்க முடியல. இப்போ இதில் இருக்கிறது எல்லாருமே பெரிய பெரிய ரவுடிகள். இவங்க எல்லாருக்குமே மோட்டிவ் இருக்குது. Armstrong கை ஏன் கொன்னாங்கன்றதுக்கு ஒரு பெரிய அளவுக்கான ஒரு மோட்டிவ் இருக்குது. அந்த மோட்டிவ் இருக்கிறதுனால Armstrong கேங் வந்து ஏற்கனவே ஒரு பையனை கூட அரெஸ்ட் பண்ணாங்க. அவன் பேர் பாம்னு ஆரம்பிக்கும். அந்த பையனை கூட அரெஸ்ட் பண்ணாங்க. அவன் வந்து Armstrong கொலைக்கு பழிக்கு பழி வாங்க திட்டமிட்டிருந்தான் அப்படின்னு அந்த பையனை இது பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை வந்து ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இப்போ இதை தொடர்ந்து சார், Armstrong அவரோட கொலையில வந்து நிறைய மோட்டிவ் இருந்தது, அந்த மாதிரியான இதெல்லாம் சொல்றீங்க. ஸோ என்ன மாதிரியான மோட்டிவ்கள் இருந்தது? இதை தொடர்ந்து வந்து என்ன மாதிரியான இன்னும் மேல என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் சார் நடக்கும் இவங்கெல்லாம் வெளியே வந்தா?
இப்போ பார்த்தீங்கன்னா Armstrong குடும்பமே ரெண்டாக உடஞ்சிருக்கு. அந்தம்மா பொற்கொடி Armstrong அவங்க வந்து தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது Kinos அப்படின்னு Armstrong உடைய சொந்த சகோதரர், அவர் தான் வந்து சிபிஐ விசாரணைக்கு பெட்டிஷன் போட்டிருக்காரு. அவர் வந்து பொற்கொடிக்கு எதிராக இருக்கார். அவர் வந்து பொற்கொடி மேலே சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, Armstrong கொலையாளிகளோட பொற்கொடி இருக்காங்க அப்படின்ற ஒரு மாதிரி ஒரு ரொம்ப வித்தியாசமான குற்றச்சாட்டை வந்து பொற்கொடி மேலே வைக்கிறாங்க, முன்வைக்கிறாங்க. Armstrong கொலைக்கு காரணமானவங்க கூடலாம் பொற்கொடிக்கு லிங்க் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது அவங்க எதிர்த்தரப்புலேருந்து வரக்கூடிய குற்றச்சாட்டு வந்து Armstrong வந்து சாதாரணமாக கொல்லப்படலை, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விவிஐபிக்கள் எல்லாமே இதில் வந்து சம்மந்தப்படுறாங்க. அவங்க வந்து பலர், ஒரு சிலர் வந்து அமைச்சர்களாகவே இருக்கிறாங்க. சென்னை மாவட்ட அமைச்சர் ஒருவர் இதில் வந்து Armstrong கொலையில் வந்து சம்மந்தப்படுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது Armstrong கொலைக்கான ஒரு மோட்டிவ், ஒரு மோட்டிவ் இவங்க சொல்லக்கூடிய மோட்டிவ். மாயாவதி வந்து இந்த சாவுக்கு வரும்போதே அவங்க வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு அவங்க சொன்னாங்க. அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சிபிஐ விசாரணையை தான் இவங்க வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. Armstrong குக்கு பல ஆற்காடு சுரேஷுக்கும் Armstrong குக்கும் வந்து ஆருத்ரான்ற ஒரு நிதி நிறுவனம் வந்தது. அது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் ஏமாற்றி இருந்தது. அந்த அந்த ஆருத்ரா நிதி நிறுவனத்தில் டெபாசிட் போட்டவங்களுக்கு ஆற்காடு சுரேஷ் வந்து அந்த டெபாசிட் போட்டவங்களெல்லாம் அடக்குற மாதிரி அவர் செயல்பட்டார். Armstrong வந்து அதில் பணம் போட்டவங்க எல்லாருக்கும் ஆதரவாக செயல்பட்டார். இந்த சண்டையில் வந்து உண்மையிலேயே அந்த டைரக்டராக இருந்த ஆருத்ரா நிறுவனத்தோட டைரக்டராக இருந்தவர் ராஜசேகர்னு ஒருத்தர், அவரு தான் வந்து Armstrong கை வந்து கொலை பண்ணார் அப்படின்ற மாதிரி ஒரு மோட்டிவ் சொன்னாங்க. இல்லை இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ராஜசேகரை மிரட்டினாங்க, அதில் வந்தது ஆற்காடு சுரேஷ் வந்து அதுக்காக தான் கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு அப்படின்ற மாதிரி ஒரு மோட்டிவையும் சொன்னாங்க. ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யப்பட்ட வழக்கில் வந்து Armstrong பேரே கிடையாது. ஆனால் கைதான பொன்னைபாலு வந்து ஆற்காடு சுரேஷ் வந்து எங்கள் சகோதரர், அவர் கொல்லப்பட்டதுனால தான் Armstrong கை வந்து பழி வாங்க நாங்கள் தீர்மானித்தோம் அப்படின்ற மாதிரி இருந்தது. இப்போது சம்பவம் செந்திலுக்கு வந்து சம்பவம் செந்திலுடைய அம்மாவையே வந்து ஒரு சம்பவத்தில் வந்து Armstrong வந்து மிரட்டி இருக்கார். சம்பவம் செந்திலுக்கும் அவருக்கும் பர்சனல் மோட்டிவே இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் குட்டிகிருஷ்ணன் ஒரு வக்கீல், அவருக்கு ஒரு மோட்டிவ் இருந்த மாதிரி சொன்னாங்க. இது மாதிரி இந்த கேஸில் சம்மந்தப்பட்ட ஒரு முப்பது பேருக்கும் முப்பது விதமான மோட்டிவ்ஸ் வந்து இருந்தது. ஆனால் இவங்க இந்த Kinos, கினோஸ்ன்றது Armstrong உடைய சகோதரர், அவர் தான் வழக்கு போடுறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆளுங்கட்சியுடைய ஒரு மோட்டிவில் தான் வந்து Armstrong வந்து படுகொலை செய்யப்படுறாரு, இது பொலிட்டிக்கல் மர்டர் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் இது வந்து பொலிட்டிக்கல் மர்டர் கிடையாது, இது ஆம்ஸ் ரவுடிகளுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் நடைபெற்ற மர்டர் அப்படின்றது தான் மற்றவங்களுடைய விளக்கமாக இருந்தது. போலீஸும் அந்த விளக்கத்தை தான் கொடுத்துருந்தது சார்ஜ் ஷீட்டில். இப்போது அந்த சார்ஜ் ஷீட்டை வந்து வேல்முருகன் ரத்து பண்ணுறார், நீதிபதி வேல்முருகன். அப்படின்னா வந்து இது வரைக்கும் போலீஸ் ட்ராவல் பண்ண இன்வெஸ்டிகேஷனை வந்து இவர் வந்து டினை பண்ணுறார், இவர் வந்து ஏற்றுக்கல. இது வரைக்கும் போ Armstrong வழக்கில் போலீஸ் ட்ராவல் பண்ண மெத்தடை வந்து இவர் ஏற்றுக்கல. அது இல்லாமல் குற்றவாளிகள் இன்னார் தான் அப்படின்னு போலீஸ் டிஸ் டிஸ்கிரைப் பண்ணுது இல்லைங்களா, அதையும் இவர் ஏற்றுக்கல. புதுசாக Armstrong கேஸை வந்து விசாரிங்க, புதுசாக கண்டுபிடிங்க, இவங்க தான் ஒருவேளை இவங்க தான் உண்மை குற்றவாளிகளா இல்லையா, இந்த கைது செய்யப்பட்டவங்களுக்கும் குற்ற குற்றத்துக்கும் என்ன மோட்டிவ் இருக்குது அதையும் கண்டுபிடிங்க. அதனால தான் வந்து சார்ஜ் ஷீட்டை ஒரு ரத்து பண்ணுறாரு. அப்போது இவங்க வந்து சார்ஜ் ஷீட்டை ரத்து பண்ணால் இவங்கெல்லாம் வந்து குற்றத்துக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஆயிடுது. இவங்க எல்லாரும் வெளியில் வந்துடுவாங்க. ரைட்டா?
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கு.
சார், இப்போ இவ்வளோ இது வந்து நீதிமன்றத்திலேருந்து சொல்லியிருக்காங்க சார். ஸோ இதை எதிர்த்து வந்து தமிழக அரசும் சரி, தமிழ்நாட்டில் தமிழ்நாடு போலீஸும் சரி அப்பீல் பண்ணுவாங்களா சார்?
கண்டிப்பாக இது எப்படி இந்த ஜட்ஜ்மெண்ட்டை ஏற்றுக்க முடியும்? போலீஸ் வந்து வந்து இவ்வளோ தொலைவுக்கு இந்த குற்றத்தை கண்டுபிடிச்சி, இப்போ அஸ்ரா கார்க்குன்னு ஒரு ஆஃபீஸரு, அவர் சம்பவம் நடந்த உடனே எட்டு பேர் அரசு சரண்டர் ஆகுறாங்க. அவங்களுக்கும் இந்த கொலைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றத வந்து ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு அவங்க வந்து அந்த தெருவுக்குள்ளே நடந்தாங்க, போனாங்க, வந்தாங்க. அவங்க வந்து இந்த ஸ்விக்கி ட்ரெஸ் தான் போட்டு தான் கொலை பண்ணுறானுங்க, ஸ்விக்கி ட்ரெஸ்.
ம்.
அப்போ அந்த ஸ்விக்கி ட்ரெஸ் போட்டு அவங்க அவங்களோட மூமெண்ட் வந்து அந்த தெருக்குள்ளே இருந்ததா அப்படின்றதெல்லாம் வந்து அஸ்ரா கார்க்கு வெரிஃபை பண்ணுறாரு. வெரிஃபை பண்ணிட்டு தான் அந்த அக்யூஸ்டை வந்து பிடிக்கிறார். அவர் வந்து அந்த கேஸில் ரெண்டு நாள் தான் இருந்தார். ஆனால் அவர் பிடிச்ச அக்யூஸ்டு தான் எட்டு பேர். அவர் வந்து இந்த அக்யூஸ்டுகள் வந்து சரணடைகிறாங்க. அந்த சரண்டரில் சரணடைகிற விஷயத்தை கூட ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டவங்க தான் சரணடைகிறாங்களா இல்லையான்றதை கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணி தான் அஸ்ரா கார்க்கு வந்து எடுக்கிறார். ஸோ அஸ்ரா கார்க்கோட ஒர்க்கு வந்து சின்ன ஒர்க்கு. அதோட அஸ்ரா கார்க்கையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. சந்தீப் ராய் ரத்தோர் கமிஷனராக இருந்தவரையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. இவர் வந்து அடிஷ்னல் நார்த்து இருக்கார் அஸ்ரா கார்க், அப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. ஆனாலும் அஸ்ரா கார்க்கோட ஒர்க்கு ஒர்க்கு தான். அப்போது இப்போது அஸ்ரா கார்க்கு வந்து இந்த எட்டு பேரை செக்யூர் பண்ணுறார் இல்லையா, அவங்க சரண்டர் ஆகுறாங்க, அவங்க குற்றவாளின்னு அஸ்ரா கார்க்கு டிக்ளேர் பண்ணுறாரு. அப்போது அவர் வந்து எந்தெந்த அடிப்படையில் அவங்கள வந்து குற்றவாளின்னு தீர்மானிச்சான்றதுக்கான நோட்டை வந்து அவர் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கார் போலீஸ். அது சார்ஜ் ஷீட்டில் இருக்குது. அப்போ இவங்கெல்லாம் குற்றவாளி இல்லைன்னா வேறு யார் யாருன்றதை வந்து புதுசாக நீங்கள் விசாரித்து கண்டுபிடிங்கன்ற மாதிரி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அப்போ போலீஸோட என்டையர் ஒர்க்கும் போயிடுது இல்லை. அப்போ போலீஸ் வந்து அதை எதிர்த்து அப்பீல் பண்ண போகிறாங்க. இப்போது இவங்க அப்பீல் பண்ண போகிறாங்க. இது வந்து சுப்ரீம் கோர்ட்டில் இது ஒரு பெரிய இஷ்யூவாக போகும். அப்போது Kinos அந்த டீம் சொல்கிற மாதிரி கொலைக்கான காரணம் வந்து ரவுடிகள் தகராறா, ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டது அதுக்கேற்ற மாதிரி நடக்கக்கூடிய அந்த தகராறு தானா, இல்லை பொலிட்டிக்கல் தகராறா? ஏன்னா இவர் பொலிட்டிக்கலாக வளர்றதை பிடிக்காத ஆட்கள் இருந்ததா Kinos இந்த டீம் சொல்லுது. அப்போ இது இந்த தகராறா? பொற்கொடி Armstrong வந்து இதில் என்ன சொல்ல போகிறாங்க?
அப்படின்றதும் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. இப்போ பொற்கொடி Armstrong வந்து இந்த விஷயத்துலேயும் ஒன்றும் சொல்ல, ஆனால் அவங்க எல்லாருமே வந்து சிபிஐ விசாரணை வேணும், சிபிஐ விசாரணை வேணுன்ற நோட்டில் தான் போயிட்டு இருந்தாங்க. சிபிஐ விசாரணையை வந்து நாங்கள் தடுக்கலை அப்படின்றதான் பொற்கொடி Armstrong வந்து அந்த ஊடகங்களில் வந்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ரியாக்ஷனில் வந்து அதுதான் இருந்தது. ஸோ இது வந்து ஒரு மிக முக்கியமான கேஸாக போகுது. அதுக்குள்ளே ஒரு அஞ்சு பேர் வந்து பெயிலில் அப்ளை பண்ணிட்டாங்க. அஞ்சு பேர் வந்து பெயிலில் வெளியில் வர ட்ரை பண்ணுறாங்க. இந்த அஞ்சு பேரும் சேஃப்டியாக இருப்பாங்களான்றதை சொல்லவே முடியாது. ஏன்னா Armstrong கொன்னதுக்காக பழி வாங்கிறதுக்காக எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை வந்து பல டைம் வந்து கோர்ட்டுக்கே கொண்டு வராமல் ஜெயிலில் வச்சு தான் ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருந்தது போலீஸ். ஸோ இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு கேஸு. இதில் அடுத்த கட்டம் என்ன ஆகும், அடுத்த கட்டம் என்ன ஆகும், இவங்க சொல்கிறது மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் மோட்டிவ் இதுக்குள்ளே இருக்கா, பொலிட்டிக்கல் ப்ளஸ் ரவுடி கனெக்டட் மோட்டிவா, இல்லை ரவுடிகள் ரவுடிகளுக்கிடையே நடந்த மோதலா அப்படின்றது வந்து இனி சுப்ரீம் கோர்ட்டில் பெரிய விவாதத்துக்குள்ளாகும்.
சார், இந்த டிஜிபி விவகாரம் குறித்து மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் வந்து இன்னைக்கு ஒரு மோதல் இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் வெளியே வருதே சார்.
ஆமாங்க, இந்த டிஜிபி விஷயத்தில் வந்து பெரிய அளவுக்கான விஷயம் இருக்குது. இன்றைக்கி வந்து இந்த தமிழக அரசோட சட்டம் ஒழுங்கு சம்பந்தமான விஷயங்களில் வந்து அடுத்த ஒரு வருஷத்துக்கு வந்து டிஜிபி தான் பொறுப்பு அப்படின்னும்போது அடுத்த வருஷம் வந்து எலெக்ஷன் இயர், அப்போ வந்து யார் டிஜிபியாக இருக்கணுன்றது வந்து ஒரு பெரிய ப்ரெஸ்டீஜியஸ் இஷ்யூவாக மாறி இருக்கு. அந்த ப்ரெஸ்டீஜியஸ் இஷ்யூவில் பார்த்தீங்கன்னா இப்போது பொறுப்பு டிஜிபியாக வெங்கட்ராமன் அப்படின்றவரை போட்டிருக்காங்க. அவரை வந்து பொறுப்பு டிஜிபியாக நீங்கள் போடக்கூடாது, அதில் வந்து நீங்கள் வந்து சட்டப்படி நடந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றங்களில் வழக்கு வந்து தொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வழக்குகளுக்கு பதில் சொல்லும் விதமாக என்ன பண்ணியிருக்காங்க, தமிழக அரசு வந்து முழுக்க யூபிஎஸ்சிக்கு ஒரு லிஸ்ட் அமைச்சிருக்காங்க. யார் யார் முப்பது வருஷம் டிஜிபியாக இருந்தாங்க, அதில் யார் யார் சட்டம் ஒழுங்கு பதவியை வந்து கடை கடைபிடிச்சாங்க, சட்டம் ஒழுங்கு பதவியில் யார் யார் இருந்தாங்க அப்படின்லாம் வந்து ஒரு க்ரைட்டீரியா வச்சு ஒரு லிஸ்ட்டை வந்து அமைச்சிருக்காங்க. இப்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த லிஸ்ட்டில் வந்து சந்தீப் ராய் ரத்தோர், சீமா அகர்வால், ராஜீவ் குமார், வன்னிய பெருமாள், வெங்கட்ராமன், மகேஷ்குமார் அகர்வால், இப்படி ஒரு லிஸ்ட்டு போகுது. இந்த லிஸ்ட்டில் வந்து எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ், வன்னிய பெருமாள், வெங்கட்ராமன், இந்த மூணு பேர் தான் வந்து எலிஜிபிள். எல்லா ரூல்ஸ் அண்ட் நார்ம்ஸ் பிரகாரம் பார்த்தா எலிஜிபிள் இவங்க தான். ஆனால் மத்திய அரசு என்ன லிஸ்ட்டு கொடுக்குன்னு தெரியல. இதில் வந்து அஞ்சு பேர் லிஸ்ட்டு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அஞ்சு பேர் லிஸ்ட்டு இல்லை, மூணு பேர் லிஸ்ட்டு தான் அப்படின்ற மாதிரி இருந்தது. மூணு பேர் லிஸ்ட்டில் வந்து சந்தீப் ராய் ரத்தோர், சீமா அகர்வால், ராஜீவ் அப்படின்ற மாதிரி வரும்னு ஒரு சைடும், இல்லை இல்லை லிஸ்ட்டு பிரகாரம் வந்து குவாலிஃபைடு பார்த்தா ராஜீவ், வன்னிய பெருமாள், வெங்கட்ராமன் அப்படின்னு வரும் அப்படின்னு இன்னொரு பிரிவும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. வெங்கட்ராமன் வந்து பொறுப்பு டிஜிபியாக இப்போ இருக்கார். ஸோ ராஜீவ், வன்னிய பெருமாள், வெங்கட்ராமன் வந்தால் அந்த லிஸ்ட்டை தமிழக அரசு ஏற்றுக்கும். அப்படி இல்லாமல் இவங்க வந்து வேணும்னே தமிழக அரசுக்கு தேர்தல் நேரத்தில் சிக்கலை உருவாக்கணும்னு சொல்லிட்டு மத்திய உள்துறை லிஸ்ட்டை மாற்றி சொன்னாங்கன்னா தமிழக அரசு மத்திய அரசு கொடுக்கக்கூடிய லிஸ்ட்டை ஏற்று ஏற்றுக்கொள்ளாமல் வெங்கட்ராமனை வந்து பொறுப்பு டிஜிபியாக கண்டினியூ பண்ணுறதுக்கு முடிவெடுத்ததாக காவல்துறை வட்டாரங்கள் சொல்கிறது. ஆக மொத்தம் ஒரு மோதல் என்பது அடுத்த கட்டமாக டிஜிபியை ஒட்டி நடக்க இருக்கிறது அப்படின்ற தகவல்கள் நமக்கு கிடைக்கிறது.
ஓகே சார், பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.